துபர்ரா, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். வேலைக்கு போ, நிறைய பணம் சம்பாரி, அப்புறம் ஒரு வீடு வாங்கி நல்லா இருக்கலாம்டா.
அதை நீ பண்ணிருக்கலாமாப்பா, நீ ஏன் அதை பண்ணல?
இது மாதிரி கிராஸ் எல்லாம் கேட்காத. அந்த கூட பையன் கூட சேர்ந்து இது மாதிரி கிராஸ் எல்லாம் கேட்க கத்துக்கினேன்.
பா, சொல்லி வாய மூடல, மாப்பிள்ளையே வந்துட்டான். மாப்பிள்ளைக்கு 100 ஆயுசு.
ஐயா, நல்லா வயித்த தோண்டி மாதிரி போட்டுன்னு வரத்த பாரா.
என்ன மாப்பிள்ள உங்க அப்பா கலாய்க்கிறான்?
வேலைக்கு போனோமா?
பின்ன வீட்டுல உட்காந்து துணி எடுப்ப.
மாப்பிள்ள உங்க அப்பா ரொம்ப வெறுப்பேத்துறான். நான் நீ சொன்னதை பண்ணிடு.
டேய், உழைக்கிறதுக்கு வயித்தானே சொல்றேன், கெட்டு போறதுக்கு நான் சொல்றேன்.
மாப்பிள்ள, ஒரு வாட்டி எங்க அப்பா சொல்றதை கேட்டு பார்க்கலாம்டா. என்ன சொல்ற?
அவனா நல்லது சொல்ல போறான். எல்லாத்தையும் சம்பாதிச்சு சம்பாதிச்சு அவன் வாயில தான் கொட்ட சொல்ல போறான்.
டேய், எனக்கு ஒன்னும் கொட்ட தேவையில்ல, நீங்க சம்பாதிச்சு நல்லா இருங்கடா, அது போதும்.
சரிப்பா, என்ன பண்ணணும்னு சொல்லு.
எதனா சின்னதா பிசினஸ் பண்ணி அண்ணாமலை ரஜினி மாதிரி ஆயிடலாம்டா.
நீ சொல்றதும் கரெக்டா தான் இருக்குது. என்ன பிசினஸ் பா பண்ணலாம்?
எது பண்ணாலும் லாபம் வரணும், அப்படி பண்ணணும்.
மாப்பிள்ள எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, சொல்லட்டுமா? சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டியா?
சொல்றா, பணம் வரதுக்கு எந்த ஐடியா சொன்னாலும் நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன்.
நல்லா பணக்கார வீட்டு காரை பார்த்து உயிந்துரு, நான் காசு வாங்கிக்கிறேன்.
நல்லா கரெக்டான யோசனைப்பா. எப்பா
என்ன கரெக்டான யோசனை? நான் போய் சேர்ந்தேன்னா நீங்க காசு வாங்கி ஜம்முன்னு இருப்பீங்களா?
நல்ல யோசனை சொல்றான், கேட்க மாட்டியா?
இவன் வாயும் விட மாட்டான், போய் சேர மாட்டான் மாப்பிள்ள, தொல்லை குத்துங்க இருப்பான்.
டேய், வேற எதனா பண்ணலடா, ஏன்டா இப்படியா?
டேய் குப்பா, எப்படி இருக்கிற?
என்ன தேங்காய் பொறி துண்ணு வரான்?
நானா எங்கிருந்து பொறிக்கணும் வந்தா?
வரும் வழியில ஒரு வீட்டுல ஒட்டாங்க, எடுத்துட்டு வந்துட்டேன்.
எத்தனை வந்தியா பொறின்னு வந்தியா?
எப்படி சொன்னா என்ன இருக்குது? I don't care.
கவலை இல்லாத மனுஷன். என்ன பண்ணுவ இந்த தேங்காய் வச்சியா?
கடையில வித்துருவேன். எனக்காக ஒரு கடை புட்டி வச்சுக்கிறேன்.
டேய், நீ வேற காமெடி பண்ணாதடா, போடா, நாங்க பிசினஸ் பத்தி யோசிச்சுட்டு இருக்கிறோம்.
என்ன பிசினஸ் சொல்லுங்க, நானும் பார்ட்னர் ஆயிடுறேன்.
முதலே இல்லாம பிசினஸ் ஆரம்பிக்கணும். நான் பிசினஸ் பண்ணலாம், நீ தான் சொல்லலாம்.
முதலே இல்லாத பிசினஸ், கோயில் வாசல் தேங்காய் பொறுக்கி பணக்காரன் ஆயிடலாம்.
டேய், பிச்சைக்காரன் சொல்றது நல்லதா இருக்குது, என்ன பண்ணலாம்?
ஓ, அதுக்கு ஏற்கனவே நிறைய பேர் இருப்பாங்கப்பா. மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.